போல அதற்கு முன்னால் ஓதப்பட்ட சூரத்தில் முகமியிலும் அல்லாஹு தாலா பல்வேறு இடங்களிலே சுவனத்தினுடைய உயர்வையும் நரகத்தினுடைய கடுமையும் அல்லாஹு தாலா நமக்கு எச்சரித்து காட்டுகிறார் நாளையிலிருந்து ரமதானுடைய கடைசி பத்து நமக்கு தொடங்க இருக்கிறது புனிதமான இந்த ரமதானுடைய கடைசி பத்து ரமதானிலேயே மிக மிக முக்கியமான ஒரு பத்து என்பதிலே எந்த சந்தேகம் இல்லை இதனால் அருமையான பெருமக்களே நம்முடைய நேரங்களை அல்லாவுடைய தர்பாரில் அதிகமாக கழிப்பதற்குண்டான நேரங்களை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் வாய்ப்புள்ளவர்கள் பூரணமாக ஏத்திகா கொள்ள வேண்டும் இல்லை சில நாட்களாவது குறைந்தபட்சம் இரவு நேரமாவது பள்ளியிலே நாம் கழித்துக் கொள்ள வேண்டும் இந்த ஏத்திக்கா தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சகோதரரை சந்தித்தேன் ஏழு வருஷத்துக்கு முன்னால நீங்க சொன்னீங்க ஒரு மூணு நாள் ஏத்திக்கா செய்ய அதனுடைய ருசியை நீங்க பார்க்கலாம்னு சொன்னீங்க நான் இருபத்தேழு வருஷமா இருக்கிறேன் சரர் அலமது இல்லா இன்று நான் வாழ்க்கையில் கேட்டதையெல்லாம் என் ரப்பு தந்தான் என்று அவர் பெருமிதம் பங்கு சொன்னார் மறுமையிலையும் நம்ம கேட்டதெல்லாம் மறுமைக்காக நம் கேட்டதும் கிடைக்கப்பெற வேண்டும் என்று அவர் சொன்னது அம்மாத்தால அப்படிப்பட்ட பாக்கியங்களை என் எல்லோருக்கும் நசி புனிதமான இந்த ரமதானுடைய கடைசி பத்துல நம்ம சடைவில்லாமல் ஈடுபாட்டோடு ஆர்வத்தோடு ஹதீசிர வருது செல்லந்தாரே செல்லம் அவர்கள் கடைசி பத்து பிறந்து விட்டால் சப்தோ இடுப்புல துண்டை கட்டிக்கிறான் நாங்கள் சுறுசுறுப்பா இருப்பதையும் அதிலே ஆர்வமாக இருப்பதையும் காட்டுவதற்காக அப்படி செய்வார்கள் எல்லாம் வந்திருக்கிறது அதனால இந்த கடைசி பத்து மிக மிக முக்கியமானதும் ரயிலத்தொல் கதிரும் எல்லா பாக்கியங்களும் அமைந்த ஒரு பத்தாக இருக்கிறது அதை இந்த கடைசி பத்தில்தான் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுவதும் சொர்க்கத்தை அதிகமாக தேட வேண்டும் என்றும் கண்மணி ரசூனு நாகி சொல்லாசல்லும் தந்தார் ஏனென்றால் வாகிருகு வைத்துக்கும் எனன்னார் நரகத்திலிருந்து ஒரு மனிதனை நீச்சல் கூடிய ஒரு பத்தாக இந்த கடைசி பத்து அமைந்திருக்கிறது என்று நமக்கு அல்லாஹுடைய ரசூல் வழிகாட்டி இருக்கிறார் சங்கிக்குரிய பெருமக்களே ஒரு உண்மையான மனிதன் கியாமத்துல நரகத்துல ஆக்கப்பட்டுத்தான் சொன்னான் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் குரானிலே சொல்கிறான் இன்னக்கமன் தொதுகிலின் நார பக்கதாக நீ யாரையும் என்ன ஆக்கி விட்டாயோ நுழைத்து விட்டாயோ அவன் மிக மிக இழிந்தவனின் அல்லாஹ் சொல்கிறான் வாழ்க்கையில ஒரு முகினான மனிதன் இழிந்தவனாக ஆகக்கூடிய ஒரு நிலைங்கிறது நரகத்தில் தான் சொன்னா அதை விட ஒரு கேவலமும் அதை விட ஒரு மோசமும் வாய்ந்திருக்கவில்லை அதனால ஒரு முகினான மனிதன் யார் கற்கின் ஓதும் பொழுது தொடக்கத்திலேயே சொல்வார்கள் குண்டு நசின் மவுன் உலகத்தில் பிறந்த யாரா இருந்தாலும் ஒரு நாள் மன்னடிக்க வேண்டும் உஜூரக்கும் செய்யும் எல்லா காரியங்களுக்கும் கியாமத்தில் நிறைவான கூலியை தருவான் யார் நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு விட்டார்களோ ஜன்னா சொர்க்கத்தில் அவர்கள் தான் வெற்றி பெற்றார் நரகத்திற்கு ஏழு பிரதானமான வாசல் முதல் வாசல்ல ஒரு போவாரா இந்த லிஸ்ட்ல உங்க பேர் இல்ல போங்க போக சொல்லுவாங்க அடுத்த வாசலுக்கு போவாராம் மனசு கொதிச்சுக்கிட்டே இருக்கும் இருந்து தனிச்சுட்டோம் அடுத்த வாசலுக்கு வந்தவன்னு உங்க பேருங்க போங்க போங்கன்னு அப்படியே மூணாவது வாசல் நாலாவது வாசல் அஞ்சு ஆறு அதுக்கு வர ஒவ்வொன்னா கடந்து வந்து ஏழாவது வாசலில் கொதிப்போடு நிற்பார் அங்கேயும் தப்பிக்க வேண்டுமே என்று அவரும் பார்த்து விட்டு இங்கே உங்க லிஸ்ட்ல உங்க பேர் இல்லையே போங்கன்னு சொன்ன பிறகு அதுதான் யார் தூரமாக்கப்பட்டு விட்டாரோ அப்படின்னார் இந்த நரகத்தினுடைய நிலையிலிருந்து ஓதுக்கிற ஜன்னா அப்புறம் சொர்க்கம் போயிருவார் அவர்கள்தான் உண்மையான வெற்றியாளர்கள் அவர்கள் தான் உண்மையான வெற்றியாளர்கள் சொல்கிறார் குரானிலே நூற்று கணக்கான இடங்களிலே நரகத்தினுடைய கடுமைங்கிறது சாதாரணமானது அல்ல நரகத்தினுடைய கடுமைங்கிறது சொல்லி முடிக்க முடியாத அளவிற்கு உண்டான அந்த அளவிற்கு கடுமையானது என்பதை குரான் சரி பல்வேறு இடங்களில் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது நரகத்தில் இருப்பவர்கள் அந்த நேரத்தில் துடிப்பார்களாம் நரகத்தில் இருப்பவர்கள் பல்வேறு நிலைகளில் அவர்கள் துடித்த அல்லா இடத்திலே ஜஹன்னம் அந்த நரகத்தினுடைய பொறுப்பாளி இடத்திலே அவர்கள் கேட்பார்களாம் எங்கள் ரப்பை கொஞ்சம் எங்களுக்கு ஒரு நாள் கொஞ்சம் தாமதம் கொடுக்க சொல்லுங்கள் ஒரு நாளாவது இந்த வேதனை விட்டும் ஒரு நாளாவது ஒண்ணு எங்களுக்கு மௌத்து வரணும் அதாபுக்கு ஒரு சின்ன முடிவு வரணும் அப்படி இல்லாம தொடர்ந்து அதாவாக இருக்கிறது என்று அவர்கள் சத்தமிடுவார்கள் கேட்பாங்களா அவளம் தக்கூர் அவளுக்கு உங்களுக்கு வேதத்தை நவிமார்களை செய்திகளை சொல்லக்கூடிய ஆட்கள் வரவில்லையா இப்படி ஒன்னு இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லப்படவில்லையா அதனால நீங்க கெடங்கன்னு சொல்லுவாங்க அதே மாதிரி யா ஒன்னாக் நரகத்தினுடைய பொறுப்பாளர் மாலிக் தான் யாமாலிக் அழினாரோ கப்பிடத்துல சொல்லி எங்களுடைய காரியங்களுக்கு ஒரு முடிவு செய்ய சொல்லுங்கன்னு சொன்னார் அமைதியாக இருப்பார் அமைதியாக இருப்பார் ஹரிசில வருது அவ்வளவு அமைதியாக இருப்பார் கடேசியில அவங்க பல பல ஆண்டு காலம் சத்தம் பின்னால் இன்னொரு மாக்கிசோம் கிடங்க பெசாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அதுதான் இவ்வளவு காலத்திற்கு பின்னால் வார்த்தை கம்மியானவர்களை நம்ம கற்பனையிலையும் கூட நினைத்து பார்க்க முடியாது அதனாலதான் சொல்லாம் செல்லாம் தொழுகை முடித்த விடுதெல்லாம் அல்லாஹும்மா அஜர்ணா மினன்னா எல்லாம் நரகத்தை விட்டு பாதுகாத்துறது அப்படின்னு வாசியை சொன்னார் பெருமக்களே நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் சாலிகன்களாக அருளாளர்களாக நன்மக்களாக பேடுதல் இருந்து இருந்தும் கூட அவர்கள் தன்னை நினைத்து கவலைப்பட்டார் தான் நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட வேண்டுமே என்று கவலைப்பட்டார் திரு நாயகத்தினுடைய அந்த ஜூதுப்பை ஒரு அவர் வைத்திருக்கிற கற்பனை நம்ம அந்த வார்த்தையை படித்தால் கண்ணீர் வடிக்காமல் அந்த வார்த்தையை கூட படிக்க இயலாது அவ்வளவு விருக்கமாக படிக்கிறார் அவ்வளவு விருக்கமான வார்த்தைகளை சொல்கிறார் முன்னாலெல்லாம் பழைய காலத்துல பல ஊர்கள்ல நம்ம ஊர்ல முன்னால இருந்துச்சு அந்த நேரத்துல ஜும்மாவுடைய முடிச்சவன்னு எல்லாரும் சொல்லுவாங்க இலாஹி எல்லா சொர்க்கத்தை கேட்கறதுக்கு எங்களுக்கு ஒரு தகவலி நரகத்தை தாங்கிக் கொள்வதற்கும் எங்களுக்கு சக்தி இல்லை வஹம்பலி தௌபத்தன் வாபத்திரு துணுபி உன் புறத்திலிருந்து எங்களுக்கு மன்னிப்பை நீ தந்து தௌபாவை தந்து உடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தருள் இதான் பாவத்தை மன்னிப்போன் என்று உள்ளம் புருகி அப்படி ஓதக்கூடிய ஒரு நிலை இந்த அதை பத்தி உண்டான பயான்களை கேட்கிறோம் ஏதாவது நூல்களை படிக்கிறதுனே தவிர நம்முடைய உள்ளத்தில் அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு யோசிமான உண்மையானவர்கள் அதனுடைய தாக்கம் எந்த அளவு ரஹ்மானுடைய அடியார்கள் யார் என்று சொல்லி வரும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான் நரகத்தினுடைய வேதனையிலிருந்து எங்களை பாதுகாத்துறது கடுமையானதும் ஒதுங்கும் இடங்களிலே ஆக கெட்டது அது என்று அல்லாஹு தாலா சொல்லி அதை விட்டு ரஹ்மானுடைய அடியார்கள் பாதுகாப்பு தேடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுறான் அவன் நாளை இரவிலிருந்து அல்லாஹும் மாற்றிக்கலாம் எனன்னார் அப்படின்னு ஓகே இருக்கிறான் ஆனா ஓதனும் நம்ம தனிப்பட்ட நிலையிலையும் ரப்பத்தை கேட்கணும்பே என்னுடைய கணத்தை உணரக்கூடிய அளவிற்குண்டான ஒரு நிலையும் இல்லை ரப்பேன் எப்படி கேட்கணும்னு தெரியல நீ உன்னுடைய கருணை ரஹ்மத்தை கொண்டு கருணையின் பார்வை கொண்டு எங்களை நீ நகர்த்து விட்டு பாதுகாத்துறது சொர்க்கத்திலே எங்களுக்கு நுழைவிப்பதற்குண்டான ஒரு தௌசியத்தையும் நசீவையும் தந்திரல வேண்டும் என்று அல்லாஹிடத்திலே இந்த கடைசி பத்து நாட்கள்ல நாம் ரப்பிடத்தில் இடத்தில் கேட்கவேன் அருமையான பெருமக்களே குரான் ஷரீஃபில் அல்லாஹு தாலா பல்வேறு இடங்களிலே நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டியதினுடைய அவசியத்தை பற்றி சொல்லி காண்பிக்கிறார் நூற்று கணக்கான இடங்களில் வருகிறது நூற்று கணக்கான இடங்களில் குரான் ஷரீஃபில் வருகிறது ஓலம் விடுவார்கள் சத்து விடுவார்கள் கதிரல் அவர்களிடத்தில் இருக்கும் எஸ்தரிகோ நசீஹா எஸ்தரிகோ நசீஹா ரப்பனா விடுவார் நரகத்திலிருந்து எங்களை நீ வெளியாக்கி வெளியாகி அமல் வாழுகின்ற நேரத்தில் நல்ல அமல்களை நாங்கள் செய்யாமல் விட்டுவிட்டோமோ இனிமேல் எல்லா அமல்களையும் செய்கிறோம் இனிமேல் ஒரு சின்ன மாற்றம் செய்ய மாட்டோம் என்று அந்த நேரத்தில் துடிப்பார்கள் என்பவர்கள் அருமையானவர்களே குரான் ஷரீஃப் அல்லாஹு தாலா ஏராளமாக சொல்கிறான் யா ஐயோ வல்லவியும் நாரா முமிங்களே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் நரகத்தினுடைய எரிகட்டைகள் என்பது மனிதர்களும் கற்களும் தான் என்ற நம்மை பாதுகாத்த வேண்டும் அருமையானவர்களை சாதாரணமானது அல்ல வெறும் அறிகிறதுங்கிற முக்கியம் அல்ல நரகத்தை பத்தி அறிகிறது சொர்க்கத்தை பத்தி அறிகிறது அது அல்ல அதை பற்றி உண்டான உள் உணர்வு நமக்கு ஏற்பட வேண்டும் அதன் மீது நான் அந்த நம்பிக்கையில் ரப்படத்தில் நாம் கதற வேண்டும் கேட்க வேண்டும் வல்லாம் ஆயிரம் சீரர்களை வைத்திருந்தார் குரானுடைய நுட்பமான விளக்கங்கள் தெரியும் மார்க்கத்தினுடைய நுட்பமான விளக்கங்கள் தெரியும் அவருடைய தத்துவங்களை கேட்பதற்கு பன்னெண்டாயிரம் சீரர்கள் இருந்தார் அப்படிப்பட்ட அப்படிப்பட்டவர்கள்தான் அறிவாளிதான் அல்லா சொன்னான் நம்முடைய ஆயாத்துகளை நுட்பங்களை எல்லாம் விளக்கிக் கொடுத்திருந்தோம் என்று சொன்னான் ஆனால் ஒலா இந்த பூமியில நிரந்தரமா இருந்தரலாம் நினைச்சுக்கிட்டார் பூமியில் நிரந்தரமா இருந்தரலாம் இருந்தடலாம் பூமியில் நிரந்தரமா நம்ம வாழ்ந்தரலாம் நினைச்சிட்டு ஒத்தமாக மனோ இச்சையை பின்பற்றி வாழ்ந்தார் போனார் அவர் நரகத்தில் ஆகிவிட்டார் நரகத்தினுடைய உரியவராக ஆகிவிட்டார் என்று குரான் ஷரீஃபில் அல்லா சொல்கிறான் என்றால் அருமையானவர்களே நாம அந்த ஆகிரத்தை பற்றி உண்டான சிந்தனை இல்லாமல் நம்முடைய மனது விரும்பியதை எல்லாம் எடுத்து நடந்தோம் என்று சொன்னால் நல்லா பாதுகாக்க வேண்டும் அப்படிப்பட்டவருடைய முடிவு என்ன நிலை என்பதை நாம் எண்ணி பார்க்குவேன் அருமையான பெருமக்களை அதனாலே நாம் உட்கொள்வதிலும் அதை உணர்ந்து கொள்வதிலும் அதை நினைத்து ரப்பிடத்தில் ரப்பே என்னுடைய கன தெரியல ரப்பேன்னு சொல்றோம் அல்லாஹிடத்தில் அப்படி சொல்ல வேண்டும் ரப்பே துன்யாவினுடைய மோகமும் மனோ இச்சையினுடைய அந்த பிடிப்பும் ஆகிரத்தையும் அதனுடைய கனத்தை பற்றி உண்டான நிலை தெரியாமல் இருக்கிறது ரப்பே உங்கள்ட எப்படி கேட்கறதுன்னு கூட எங்களுக்கு தெரியல ரப்பின்னு சொல்லி ரப்பிடத்தில் கேட்டால் அவனுடைய கருணையை கொண்டு அல்ல நம்மை பாதுகாப்பான் என்பதிலே எந்த விதமான சந்தேகங்கள் இல்லை அதனால்தான் பெரும் பெரும் மனிதர்கள் எல்லாம் அபு மன் ஜஹில் குரான் முதல்ல பொதுமக்களுக்கு மத்தியில சத்தமிட்டு ஓரிய மா மனிதர் அதர்த்து அப்துல்லாஹிமது மனமாளன் என்ற அந்த அழகான சுகத்தை அதரத்து செய்த அப்துல்லாஹி அவதல்ல சத்தமிட்டு நின்று ஓதினார்கள் பெரிய சகாதி ஆனால் கடைசி நேரத்துல ஒஃபாத்தினுடைய ஆட்சி காலம் ஏன் உங்களுக்கு எவ்வளவு சோகனங்களை சொல்லி இருக்கிறான் குரானோட எப்படி தொடர்பாக இருந்தீர்கள் எதுக்காக இப்ப உங்களுக்கு அழுக நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி ஆகுமோன்னு கவலை அதை பத்தி கவரை இல்லை துணி நான் என் வாழ்க்கையில் செய்து விட்டேன் ரப்புக்கு மாற்றமான காரியங்களை நினைச்சு ஆடுகிறேன் சொன்னார் ஆனால் அருமையான பெருமக்களே துன்யா உன்னுடைய மோகமும் மனோ இச்சையினுடைய ஈடுபாடும் நமக்கு ஆகலத்தை பற்றி உண்டான சிந்தனை இல்லாமல் நம்ம எங்கேயோ கொண்டு போய் கொண்டிருக்கிறது அதனால நாம இந்த கடைசி பத்தில் அல்லாஹூடத்தில் அதிகமாக ரப்பே நரகத்தை விட்டு எங்களை பாதுகாத்துறது சொர்க்கத்தில் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தார் எல்லோரையும் எங்களை சார்ந்தவர்களை எல்லாம் சொர்க்கத்தில் சேர்த்து வைத்து விடுகிற ரப்பே என்று அல்லாஹ் குடத்தில் அதிகம் அதிகமாக நாம் கேட்க வேண்டும் அருமையானவர்களே உலகம்ங்கிறது இருக்குத அல்லாஹ் சொல்றான் மத்தாள் குரு ஏமாற்றும் ஒரு சுகம்ங்கிறான் அதாவது ஒரு பொருளை வந்து ப்ரொடெக்ட் பண்ற ஆள் இருக்கிறாரு இல்லையா அவர் தான் இந்த ஒரு செல்போன் இருக்குது இந்த செல்போன் என்ன செய்யும் அப்படி செய்யுங்க அப்படி செய்யும் கொஞ்ச நேரம் இந்த செல்போன் தயாரிச்சவனை அத பத்தி சொல்ல சொல்லுங்க துணியாவிலே அது இல்லன்னா வேற ஒண்ணும் இல்லையான் எந்த பொருளையாவது ஒரு துண்டு சோப்பு துண்டை பத்தி ஒரு ஆள்கிட்ட அறிமுகப்படுத்துங்க இந்த துண்டு இருக்கிறது கலப்பா கட்டலாம் நீங்கள் விரிச்சு முசல்லாவாக தொழலாம் அவசரத்துக்கு நீங்க உடுத்து குளித்துக் கொள்ளலாம் தேவைப்பட்டால் தலையானையாக நீங்கள் மாற்றி வைத்துக் கொள்ளலாம் தேவைப்பட்டால் சுருட்டி அறையை அடிக்கலாம் என்ன தெரியாமல் சொல்லலாம் அதை பற்றி அறிவு சொன்னா ஓஹோ ஒவ்வொரு ஆளுக்கும் இந்த துண்டு கண்டிப்பா போய் தெரியுது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அறிமுகம் செய்வான் உலகத்துல ஒவ்வொரு பொருளையும் ப்ரொடெக்ட் பண்ணுபவர்கள் அதை உருவாக்குபவர்கள் சண்டையிலே சொல்லும் பொழுது அது அப்படி சொல்றாங்க ஆனா இந்த துன்யாவை உருவாக்கி அல்லா சொல்கிறான் இது மத்தவன் ஒரு ஏமாற்று ஏமாந்துறாரு ஏமாந்துரா அனுபவிக்கணும் இல்லைன்னு சொல்ல சம்பாதிங்க ஆனா கவனமா இருங்க கவனமா இருங்க நினைத்து விட கூடாது என்று அல்லாஹு காட்டுகிறான் அருமையான பெருமக்களே குரான் சரிகளை அல்லாஹு தாலா சொர்க்கம் யாருக்கு நரகம் யாருக்கு வெறியார் பல இடங்கள்ல சொல்றான்னு சொன்னாலும் கூட ஒரு சூத்திர வாக்கியம்னு சொல்லுவாங்க இல்லையா சின்ன வாக்கியம் என்று சொல் முத்திரை வாக்கியம் என்று சொல்வதாக இருந்தால் தகா யார் வாழ்க்கையிலே பாவங்களை செய்து ஹயாத்த துன்யா இந்த துன்யாவுடைய வாழ்க்கை தான் நிரந்தரம் யார் அதை தேர்ந்தெடுத்து கொண்டாரோ அவர்கள் ஒதுங்குவிடம் நரகன் என்று சொல்றார் பாதுகாத்தார் அளவ அந்த இடத்துல சிறந்த துன்யாவையும் கேட்கணும் துன்யாலே எங்களுக்கு சிறந்த வாழ்க்கைய தா ஆகிரத்தி ஹசனா ஆகிரத்திலே சிறந்த வாழ்க்கையை தா போக்கினார் அந்த துவா முடியும் பொழுது ரொம்ப நரகத்தை பற்றி எங்களை பாதுகாத்துரு என்றெல்லாம் கேட்க சொன்னோம் ஜாமி மானியான ஒரு உன்னதமான துவா இருக்குதுன்னா ரொம்ப நாத்தியன் அந்த துவா தான் அதனால ஹரம்ல கூட முக்கியமான தவாவை செய்யும் பொழுது இருக்கணும் அஜிரல்ல அந்த துவா தான் ஓதனும் அதனால அதிலையும் கூட அல்லாஹுத்தாரா நரகத்தை விட்டு பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி தருகிறான் என்று சொன்னால் எவ்வளவு முக்கியமானதுங்கிறத நம்ம யோசிக்கலாம் அதனால யார் மனோவித்தால் தங்கள் பாவங்களை செய்து அதேபோல் இந்த உலகத்தில் துன்யாதான் எல்லாம் என்பது போல நினைத்துக் கொண்டு வாழ்ந்தார் ஒழுங்கி மடம் நரகம் ஹவா யார் அல்லாஹுவை பயந்தார் யாரும் பார்த்தாலும் பார்க்கட்டாது என் ரொம்ப பார்க்கிறானேங்கிறதுக்காக வேண்டி அண்ணாகுவை பயந்து தன்னுடைய ரகசிய வாழ்க்கையிடையும் பரிசுத்தமான முறையில் யார் வாழ்ந்தார்களோ ஹவா மனோ இச்சையை தூர தள்ளிவிட்டார் அப்படி வாழ்ந்தால் பெய்னல் ஜன்னத்தியல் அவர்கள் ஒதுங்குவிடம் சொர்க்கம் என்றான் சொல்றேன் மையானவர்களை அல்லா நமக்கு விளங்கும் நசீபை தந்திரல வேண்டும் அதனாலே நரகத்தை விட்டு நம்ம பாதுகாத்துக் கொள்வதற்கு ரப்படத்தை நாம் அதிகமா துவா செய்யணும் எதுக்காக வேண்டியெல்லாம் நரகம் என்று குரான் சொல்கிறதோ அதிசயிலே வந்திருக்கிறதோ அது ஓரளவு விஷயங்களை விட்டு நம்மளை தற்காத்துக் கொள்ள வேண்டும் சொர்க்கத்தில் நுழைஞ்சிட்டா பாக்கியமே பாக்கியம் தான் அல்லாஹ் சொல்கிறான் இல்லதி யார் உலகத்தில் நல்ல அமல்களை செய்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது கொஞ்சம் ஒண்ணு இருக்குதுன்னு சொல்றான் சகாமியில் கேட்டாங்க அது என்ன நாயகம் சொற்க இருக்குது கூட கொஞ்சம் நோன்னு சொல்றான் அப்படின்னா என்ன என்று சொல்லும் பொழுது சொன்னா சொன்னாங்க ரப்பை சந்திக்கும் பாக்கியம் இன்னக்கும் சத்தரவுன ரப்பக்கும் சொர்க்கத்தில் நீங்கள் ரப்பை பார்ப்பீர்கள் கமா தரவன லைலத்தல் பதில் நீங்கள் கமா தருவனல் கமரகி லைலத்தில் பதில் பதினான்காம் இரவிலே எப்படி யார் பார்த்தாலும் தனங்கள் இல்லாமல் எல்லோராலும் பார்க்க முடியுமோ அதுபோல நிலவை பார்க்க முடியும் அதுபோல நீங்கள் ரப்பை சொர்க்கத்தில் பார்ப்பீர்கள் சொன்னார் சொர்க்கத்தினுடைய இன்பங்கள் எல்லாம் விடக்கூடியது அதனால் அல்லாஹுத்தால் அது சொன்னான் சொன்னாங்க ஒரு மனிதன் நரகத்தில் ஆக்கப்பட்டு விட்டால் அதை விட மோசமும் கேவலமும் அதை விட ஒரு இழிவும் வேறொன்றும் இல்லை என்று வந்திருக்கிறார் நரகத்திற்கு செல்லக்கூடிய காரணங்கள்னு குரான் சரிசிலையும் அதிகளை நிறைய செய்திகள் வருது அதுல பிரதானமானது பாவத்தை பற்றி வருகிறது பாவங்களில் ஈடுபடுபவர்கள் தற்கொலை இமாதத்துகளை விடுபவர்கள் சக்கர் சக்கருங்கிற கொடுமையான நரகத்துக்கு ஏன் வந்தீங்கன்னு கேட்கும் பொழுது அந்த நேரம் ரகசியம் எல்லாம் வெளிப்பட்ட நேரத்தில் அவர்கள் சொல்வார்கள் லம்னக்கு முசல்லி அந்த தொழுகையாளிகளாக இல்லை என்று அவர்கள் விட்டுவிட்ட நல்ல அமல்களை எல்லாம் சொல்லி காட்டுவார் என்று வருகிறார் கையர்மையான பெருமக்களை எல்லாம் நமக்கு விளங்கும் நசுமி தந்துருள்வானா நாம் அந்த ரமதானுடைய இந்த கடைசி பத்துல குறைஞ்சு வச்சோம் முடிஞ்ச வரை இரவு நேரத்திலேயாவது ரப்பனுடைய தர்பார்ல வந்து கடந்த ஒரு சரக்கும் இல்ல ரோம் வாசலுக்கு வந்துட்டோம் நீங்களை கைவிட்டு அண்ணாவிடத்தில் நாம் சரணாக எறியக்கூடிய ஒரு நிலையை வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய காலங்கள் பாக்கியமாக அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை அல்லாஹாலா புனிதமான கடைசி பத்தை பாக்கியமாக கழிக்கும் நசீபை தந்திருள்வானா சஞ்சான லைலத்தில் கதிரை பெற்றுக்கொள்ளும் நசீபை தருவானா நரகத்திலிருந்து நம்மையும் நம்மை சார்ந்த எல்லோரையும் அல்லா பாதுகாத்திருள்வானா அருளான அவனுடைய சொர்க்கத்தில் அல்லா நம்மையும்